அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்துலையும் வந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகுது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க போ போகுதா இல்லைன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சவால் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டாலும் நிதி சம்பந்தமாக பொருளாதாரம் ரீதியாக ரொம்பவும் நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது அதனால் பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் ரீதியாக பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. எந்த செலவினங்களாக இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளை வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்களுக்கான செலவுகள் வந்து சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் அரங்கேறதுனால செலவுகளுக்கு வந்து பண திண்டாட்டம் உருவாகலாம். இதன் காரணமாக நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நிதி நெருக்கடியை அதிகம் எதிர்கொள்ளக்கூடிய ராசிகளில் ஒன்றாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொருளாதார ரீதியாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சேமிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா சேமிப்பு கரையவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும்போது அலைச்சல், ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த பயணங்கள் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு உடல் சோர்வு, மனசோர்வு, அலைச்சல் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் பணியாற்றினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். உங்கள் உடன் இருப்பவர்களே வந்து உங்களை பற்றி புறம் பேசவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மத்தியில் வந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறதுல கொஞ்சம் குறைவு, மதிப்பு மரியாதை குறைவு வந்து சற்று ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள்லையும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒப்பந்தங்கள் அதிகம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி மற்றொரு புறம் கலைஞர்களுக்கு வந்து சக கலைஞர்களோடு சில விவாதங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. சில சில நேரங்களில் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் வந்து பிரயாணங்களின் போது கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீதும் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து இடுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை வந்து நல்லா படித்து பார்த்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது அவசியம். பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு வந்து திருப்திகரமாக கலைஞர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு சுமாரான காலந்தாங்க. கிரகிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருக்கும். நீங்கள் கூடுதல் சிரமம் எடுத்து நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் தேர்வுகளில் வந்து வெற்றி காண முடியும். அப்படி இல்லைன்னா தேர்ச்சி அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து சிரமமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து விளையாட்டு போட்டியில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள், இல்லை போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், அரசு பொது தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். மந்த நிலை, அதாவது கிரகிக்கக்கூடிய நிலைமை வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே சமயம் நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆர்வம் காட்டுவீங்க.
ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. கோவில் திருப்பணிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது மீனராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் கூட சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாக அமைய பெறலாம். இந்த காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் வந்து தயாராகிறது, சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற போகிறது அப்படின்னும் போது அடுக்கடுக்கான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக சுபவிரய செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா செலவினங்கள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி அலைச்சல்கள் மிகுந்து காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்லையோ வியாபாரத்திலையோ அப்படி இல்லைன்னா நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கீங்க, பணிபுரியிறீங்க, அலுவலகம் ரீதியாக பார்க்கும் பொழுது வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தில் வேலை பளுவும் அதிகரிக்கும், அலைச்சலும் மிகுதியாக இருக்கும். எந்த வேலையை முதல்ல செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். இந்த மாதிரியான பலதரப்பட்ட குழப்பமான சூழ்நிலை வந்து இந்த நேரத்தில் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுப நிகழ்வுகளுக்கான வ சுப நிகழ்வுகள் வீட்டில் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி சுப காரியங்களுக்கான செலவுகளும் வந்து மற்றொரு புறம் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு பண திண்டாட்டம், திடீர் பண நெருக்கடி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது அவசியமாகிறது. ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் வந்து முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விசேஷ தினங்கள் வர வருகிறது அப்படிங்கிறதுனாலையும் செலவினங்கள் இன்னும் கூடுதலாக இருக்க பெறும். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வீட்டு வேலையாகட்டும் இல்லை உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த வேலையாகட்டும் கொஞ்சம் வேலை பளு சற்று அதிகரித்து தான் காணப்படும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க. பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணி இடத்துலையும் சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் டென்ஷனாலேயோ இல்லை உங்களுடைய கோபத்தின் காரணமாகவும் வெளிப்படலாம். அதனால கொஞ்சம் விவாதங்கள் எழுகிறது, வாக்குவாதங்கள் உருவாகிறது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து அனுசரித்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் கொடுத்த கடன் திரும்பவும் கிடைக்கப்பெறுவீங்க. தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். இருந்தாலும் சிகிச்சையின் மூலம் உடனே நிவாரணமும் கிடைச்சிடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றங்களையும் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறுவீங்க. உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும் அப்படின்னாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படதாங்க செய்யும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிச்சிடுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது.